பெண்களின் பொருளாதார முன்னேற்றத்தை சுயதொழில் ஒன்றை கற்றுக் கொடுத்து வங்கிக் கடன் மூலம் முன்னேற்றுவதற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திறன் மேம்பாட்டு திட்டம் மூலம் தொழிற்பயிற்சி தற்பொழுது இந்தியன் வங்கி துவங்கியுள்ளது. முப்பது நாள் பயிற்சியான இந்த பயிற்சியில் ஆடை அலங்கார பயிற்சி துவக்கியுள்ளது. இதில் அறுபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் பயிற்சி பெற்று வருகின்றனர். அவர்களின் கலைத்திறனை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த பயிற்சி கற்றுக்கொள்வதன் மூலமாக ஆயிரம் முதல் லட்சம் வரை சம்பாதிக்க முடியும் என்று அந்த பயிற்சி பெறுபவர்கள் கூறுகின்றனர். இதுகுறித்து பயிற்சி பெறுபவர்கள் கூறுகையில்,
முப்பது நாள் பயிற்சி எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. இங்க வந்து பெயிண்டிங் சொல்லி கொடுக்குறாங்க, ஆரி சொல்லி கொடுக்குறாங்க, எம்ப்ராய்டரி சொல்லி கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம பேங்க் பத்திய டீட்டெயில், எப்படி நம்ம லோன் எடுக்கலாம், அதுல எவ்வளவு மானியம் தராங்க, அதை வச்சு நம்ம எப்படி தொழில் தொடங்கலாம், அதுவும் சொல்லி கொடுக்குறாங்க. சுயமா நம்ம ஒரு வேலை வாய்ப்பு செய்யறோம்னா அதுல எவ்வளோலாம் வந்து கஷ்டம் இருக்கோ அதை நம்ம எப்படிலாம் நிவர்த்தி பண்ணலாம்னு சொல்லிட்டு எங்களுக்கு மார்க்கெட்டிங் சர்வேவும் அமிச்சாங்க. அதை வச்சு நாங்க வெளியில போய் எல்லா கடைங்களும் எப்படி ஆரி ஷாப் வச்சிருக்காங்க, அவங்க மெட்டீரியல்லாம் எங்க வாங்குறாங்க அப்படின்றது தெரியப்படுத்தவும் ஒரு பயனுள்ளதா இருந்தது.
விழுப்புரம் மாவட்டத்தின் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகளை மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் வெளியிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், பத்தாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு மாணவர்களும் பதினோராயிரத்தி நாற்பத்தி எட்டு மாணவிகளும் மொத்தம் இருபத்தோராயிரத்தி ஐநூற்றி எண்பத்தோரு மாணவர்கள் தேர்வு எழுதினர். இதில் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி பதினோரு சதவீதம் மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அரசு பள்ளியில் தொண்ணூற்றி மூணு புள்ளி எழுபத்தோரு சதவீதம் மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். ஆதி திராவிடர் பள்ளிகள் முப்பத்தைந்து பள்ளிகள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளது. இது கடந்த ஆண்டை ஒப்பிடும்பொழுது ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஒரு சதவீதம் அதிகம் என்று அவர் தெரிவித்தார். மேலும் தொண்ணூற்றி மூணு புள்ளி எழுபத்தோரு சதவீதம் தேர்ச்சி பெற்ற மாநில அளவிலான பனிரெண்டாவது இடத்தை விழுப்புரம் மாவட்டம் பெற்றுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்டத்தில் ஆன்லைன் மூலம் ஏராளமான பொதுமக்கள் பணத்தை இழந்து வந்த நிலையில் அதற்காக தனிப்படை அமைத்து போலீசார் தீவிர தேடுதல் வேட்டை நடைபெற்றதில் நானூறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அதில் நாற்பத்தைந்து வழக்குகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களிடமிருந்து பணம் மற்றும் பொருட்கள் மீட்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து முப்பத்தைந்து நபர்களுக்கு நாற்பத்தி இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் காசோலைகள் மூலம் திருப்பி வழங்கப்பட்டது. மேலும் இதுபோன்ற ஆன்லைன் மோசடிகளில் ஈடுபடுபவர்களுக்கு பத்தொன்பது முப்பது என்ற தொலைபேசி எண் மூலம் தொடர்பு கொண்டு உடனடியாக தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சரவணன் கேட்டுக்கொண்டுள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் விழுப்புரம் மாவட்டத்தில் கூத்தாண்டவர் கோவில் திருவிழா கொண்டாடுவதை முன்னிட்டு ஏராளமான திருநங்கைகள் விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் குவிவது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டும் ஏராளமான திருநங்கைகள் இங்கு குவிந்தனர். அவர்களுக்கு மிஸ் கூவாகம் மற்றும் மிஸ் திருநங்கை ஆகிய இரு போட்டிகள் நடைபெற்றன. இந்த இரு போட்டிகளிலும் பல்வேறு நாடுகள் மற்றும் மாநிலங்களைச் சேர்ந்த திருநங்கைகள் கலந்து கொண்டு அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் ஆடை அலங்காரங்கள் ஆகியவைகள் வழங்கப்பட்டன. மேலும் ஆடை அலங்கார போட்டி, கூந்தல் போட்டி, அழகு போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளும் மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் திருநங்கைகளுக்கு நடைபெற்றது.
விழுப்புரம் அடுத்துள்ள திருவெண்ணெய்நல்லூர் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட ஏனாதிமங்கலம் பகுதியில் காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட பொழுது அப்பொழுது அவ்வழியாக வந்த மூன்று சக்கர வாகனத்தில் இரு நபர்கள் கஞ்சா பொட்டலங்களை எடுத்து வந்ததை கண்டுபிடித்த போலீசார் அவர்களை கைது செய்து விசாரணை செய்ததில் மேலும் எழுபது கிலோ கஞ்சா பொட்டலங்கள் திருவெண்ணெய்நல்லூர் பகுதியில் பல்வேறு இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் மூலம் ஏழு பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். விழுப்புரம் நகரத்தின் மையப்பகுதியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. வேத விற்பனர்கள் மந்திரமோத யாகசாலையில் பூஜை செய்யப்பட்ட புனித நீரை கொண்டு வந்து விநாயகரின் மூலக்கலசத்திற்கு மேலே நீர் ஊற்றப்பட்டு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் மண்டல பூஜையும் நடைபெற்று வருகிறது. மத்திய அரசின் நேரடியாக கொண்டு வரும் திட்டங்கள் விழுப்புரம் மாவட்டத்தின் வளர்ச்சி குறித்தும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் தலைமையில் அதிகாரிகளுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏழை எளிய மக்களுக்காக மத்திய அரசு கொண்டு வந்த திட்டங்களான பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம், ஜன்மன் திட்டம், கிராம சாலை திட்டம், மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டம், காப்பீடு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களில் மக்கள் பயன்பெற்றுள்ளனவா, தற்பொழுது திட்டங்கள் எவ்வகையில் செயல்படுத்தப்படுகிறது என்பது குறித்த அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அனைத்து துறை அதிகாரிகளிடம் தற்பொழுது உள்ள நிலை குறித்து அவர்கள் கேட்டறிந்து தொடர்ந்து அதிகாரிகளிடம் அனைத்து பணிகளையும் விரைவாக முடித்து மக்கள் பயன்பெறும் வகையில் செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர்.